ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு Theerikkadharishanam என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். Theerikkadharishanam என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ரோமர் 4வது அதிகாரம் 21வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நாம் வாசித்த இந்த வசனத்தில் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவரை விசுவாசத்தின் தகப்பனாய் இருக்கிற ஆபிரகாம் புரிந்து கொண்ட விதத்தை குறித்து ஆவியானவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் நமக்கு கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றி முடிக்கிற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர். ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவர் நமக்கு சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அவர் நிறைவேற்றி முடிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், பொய் சொல்ல அவர் மனிதர் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரர் அல்ல என்று வேதத்தில் வாசிக்க முடியும். அவர் சொன்ன ஒவ்வொரு காரியங்களும் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இன்னொரு வார்த்தை சொல்லி இருக்கிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரைக்கும் அந்த வாக்குத்தத்தங்கள் என்னை துரத்த ஆரம்பிக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற வரை அந்த வாக்குத்தத்தங்கள் என்னை விடாமல் துரத்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை நான் அந்த வாக்குத்தத்தத்தை மறந்து போயிருக்கலாம், ஒருவேளை நான் அந்த வாக்குத்தத்தத்தை நம்பாமல் இருக்கலாம், ஒருவேளை நான் அந்த வாக்குத்தத்தத்தை சந்தேகிக்கலாம், ஒருவேளை அந்த வாக்குத்தத்தத்தை இதெல்லாம் எனக்கு கிடைக்காது, இதுக்கெல்லாம் நான் தகுதியானவன் இல்லை என்று என்னை நானே குறைத்து மதிப்பிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய சத்தியம் என்ன அப்படின்னா, அப்பா எனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறுகிற வரை அந்த வாக்குத்தத்தங்கள் என்னை பின்தொடர்ந்து துரத்தி கொண்டு வருகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கடந்த நாட்களில் ஊழியக்காரர் மூலமாய் அல்லது வேத வசனத்தின் மூலமாய் தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் என்னென்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்று வரை உங்களை துரத்தி கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? உங்க பிள்ளையை குறித்து கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரா? உங்கள் கணவனை குறித்து, உங்களுடைய பிசினஸை குறித்து, உங்க தரிசனத்தை குறித்து, உங்க எதிர்காலத்தை குறித்து, உங்க ஊழியத்தை, உங்க சபையை, சோத்திரம், எவைகளை குறித்தெல்லாம் கர்த்தர் கடந்த நாட்களில் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்றும் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God, hallelujah. அவருடைய ஒரே இலக்கு, என் பிள்ளைக்கு நான் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நான் எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்கிற ஒரே பாரத்தோடு ஒவ்வொரு நாளும் எனக்காய் திறப்பிலே ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். கடந்த நாட்களில் அப்பா உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்றைக்கும் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறது. ஆமென். ஒருவேளை அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் மறந்திருக்கலாம். ஒருவேளை அந்த வாக்குத்தத்தங்கள் இனி நடக்காது, இது வாய்ப்பில்லைன்னு சொல்லி நீங்க தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். கடந்த நாட்களில் சில வருடங்களுக்கு முன்பதாய் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்றைக்கும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியத்தையும் துரத்தி கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஏன் அந்த வாக்குத்தத்தங்கள் துரத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறுகிற வரை, என் குடும்பத்தில் நிறைவேறுகிற வரை, என்னுடைய ஊழியத்தில், என்னுடைய எதிர்கால வாழ்க்கையில அப்பா கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற வரை அந்த வாக்குத்தத்தம் ஒரு இடத்துல தேங்கி நிற்காது. அந்த வாக்குத்தத்தம் ஒரு குழிக்குள்ள புதைஞ்சு இருக்காது. அந்த வாக்குத்தத்தங்கள் என்னை பின்தொடர்ந்து துரத்தி வந்து கொண்டே இருக்கும். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இந்த வார்த்தை அப்படியே ஆமேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. கடந்த நாட்களில் நீங்கள் மறந்து போன அநேக வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்றைக்கும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் துரத்தி கொண்டிருக்கிறது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? அந்த வாக்குத்தத்தம் துரத்துவது உங்களை அளவைத்து பார்ப்பதற்காய் அல்ல. அந்த வாக்குத்தத்தம் உங்களை துரத்துவது உங்களை இன்னொரு முறை ஏமாற்றுவதற்காய் அல்ல. அந்த வாக்குத்தத்தம் உங்களை துரத்துவதனுடைய பிரதான நோக்கமே அதை அப்பா உங்களுக்கு செய்து முடிக்க, ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றி முடிக்க வல்லமை உள்ள கர்த்தர் அவரும் உன் அருகாமையில இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? அப்பா கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் செத்து போகாது. ஆண்டவர் எனக்குன்னு கொடுத்த, என் குடும்பத்திற்குன்னு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் அழிந்து போகாது.
கண்களை மூடி எல்லாரும் ஸ்தோத்திரம் செலுத்தி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனங்கள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற வல்லவர் அவர்களுக்கு கடந்த நாட்களில் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் ஆமென்றும் ஆமேன் என்றும் கர்த்தர் நீ நிறைவேற்றப் போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God.